இட்லி நல்லா மெத்து மெத்துன்னு பூ மாதிரி பஞ்சு மாதிரி சாஃப்டாக வர்றதுக்கு என்னென்ன மாதிரியெல்லாம் சொல்லலாமோ அதே மாதிரியெல்லாம் வர்றதுக்கு மாவு அரைக்கும் போது நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்த்து அரைங்க. அப்புறம் பாருங்க, இட்லி சும்மா சூப்பர் சாஃப்டா இருக்கும். ஈரோடு சைடில் ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டோம். இட்லி தோசை ரெண்டுமே செம்ம சாஃப்டா இருந்துச்சு. அவங்க கிட்ட கேட்டோம், அவங்க சொன்ன டிப்ஸ் தான் இது. ஸோ இந்த அளவு சாஃப்டா வர்றதுக்கு எந்தெந்த பொருள் எந்தெந்த அளவு போடணும், கூடவே அதை சாஃப்டாக்கக்கூடிய அந்த மேஜிக் பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. பொதுவாக இட்லிக்கு மாவு அரைக்கும் போது நாலுக்கு ஒன்று, அதாவது நாலு பங்கு அரிசின்னா ஒரு பங்கு வந்து உளுந்து சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு அரைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பங்கு அளவு அரிசிக்கு ஒரு பங்கு அளவுக்கு உளுந்து சேர்க்க போறோம். நான் கடையில் வாங்கின அரிசி தான் சேர்த்திருக்கேன். நீங்க வந்து ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி, எந்த அரிசியா இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கோங்க. அரிசி மூழ்கிற அளவு நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்த உடனே நல்லா கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. ரேஷன் அரிசிலாம் சேர்க்குறீங்கன்னா இதை நல்லா இந்த மாதிரி கழுவி எடுக்கணும். அப்போதான் உங்களுக்கு அந்த இட்லி வந்து பழுப்பு கலர்ல இல்லாமல் நல்லா வெள்ளையாக வரும். இந்த மாதிரி நாலுலேருந்து அஞ்சு முறை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு நாலு மணி நேரம் போல ஊற விட்டுக்கணும். நாலு மணி நேரத்துக்கு மேலே ஊற விடாதீங்க, மாவு ரொம்ப சீக்கிரம் புளிச்சிரும். எந்த டம்ளரால அரிசி அளந்தோமோ அதே டம்ளரால ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து அளந்து சேர்த்துக்கோங்க. ஆறு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து, இதுதாங்க கணக்கு. யூஸ்வலாக இந்த மாதிரி அரைக்கும் போது நமக்கு வந்து இட்லி கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இன்னைக்கு அரைக்கக்கூடிய மெத்தடில் ஹார்டாலாம் இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து உளுந்துமே நல்லா மிச்சமாகும். இது கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். நம்ம ஆட் பண்ண போகிற மேஜிக் பொருள்னு சொன்னேன் இல்லையா, அது இதுதாங்க. இது வேற ஒன்றும் இல்லை, ஆமணக்கு விதை. விளக்கெண்ணெய் இதுலேருந்து தான் ரெடி பண்ணுவாங்க. நான் இந்த விதை வந்து மூணு சேர்த்துக்கிறேன். இந்த விதையோட தோலை நீக்கிட்டு இதில் உள்ள இருக்கக்கூடிய இந்த பருப்பை மட்டும் சேர்த்துக்கோங்க. இது உடம்புக்கு நல்லது தான். ஆனால் அந்த விதை மேலே இருக்கக்கூடிய தோலை கண்டிப்பாக எடுத்துட்டு தான் சேர்க்கணும். ஏன்னா இதோட தோலில் ஒரு விதமான நச்சு இருக்கு. ஆனால் இந்த தோலை எடுத்துட்டு நம்ம சேர்க்கும் போது எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இதுலேயும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டு இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. உளுந்தையுமே நல்லா ஒரு மூணு முறை நாலு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. உளுந்து ரெண்டு மணி நேரம் ஊறினாலே போதும். அரிசி ஊற வச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு உளுந்த ஊற வச்சாலே போதுங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா கிரைண்டர்லயோ மிக்சர் ஜார்லயோ அரைச்சி எடுத்துக்கோங்க. கிரைண்டர்ல அரைக்கும் போது நல்ல உபரி வரும். அரைக்கும் போது ஐஸ் வாட்டரோ ஐஸ் கட்டியோ பயன்படுத்தி அரைச்சிங்கன்னா மாவு சூடாகாதனால ரொம்பவே சாஃப்டா இருக்கும். மாவு அரைச்சி வச்சு கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சு. இதில் இருக்கக்கூடிய அந்த ஏர் பபிள்ஸ் இருக்கு பாருங்க, இதுதான் நம்ம இட்லியை வந்து நல்லா சாஃப்டாக மேலெழும்பி வர வைக்கும். ஸோ மாவை நல்லா அடிச்சு கிளறாம நல்லா அடியோட ஒரு நாலு முறை கலந்து விட்டுட்டு இட்லியோ தோசையோ நீங்கள் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். என்னோட இந்த இட்லி பாட்டு என்ன பிராண்டு, எங்கே வாங்கினதுன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து கோகோனட்டோட பிராண்டு தான், ஆன்லைனில் தான் வாங்கினேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. இதுலயே நார்மல் இட்லி, மினி இட்லி, தட்டு இட்லி எல்லாமே வந்துடுது. ரொம்பவே நல்லா இருக்கு. பட் ப்ரைஸ் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். எப்போதுமே இட்லி அவிக்கும் போது இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இட்லியை ஊற்றி அதுக்கப்புறம் வைங்க.
தட்டில் இட்லியை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி சூடாகாமலே வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா சாஃப்டாக இருக்காது. அதே மாதிரி ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இட்லி ஊற்றின தட்டை உள்ளே வைக்கும் போதே இந்த மாதிரி நல்லா ஆவி பறக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் அடுத்து ஒரு பத்தே நிமிஷத்தில் நல்லா இட்லி சூப்பராக வெந்துடும். நல்லா ஆவி வரும்போது வெளியே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் இட்லி வெந்துக்கிட்டேவும் இருக்கக்கூடாது. இப்போ இட்லி எடுத்து காமிக்கிறேன் பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. மெத்து மெத்து நல்லா இருக்கும். இதில் இட்லி மட்டும் இல்லைங்க, கல் தோசை மாதிரி ஊத்துறீங்கன்னா அதுவுமே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் மெல்லிசா ஊத்துறீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். ஸோ இந்த ஆமணக்கு விதை கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. இட்லி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு எப்பெல்லாம் நீங்கள் இட்லிக்கு மாவு போடுறீங்களோ அப்பெல்லாம் வந்து உளுந்து கூட கொஞ்சமாக ஊற வச்சிருங்க. அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி தோலோடவும் போடக்கூடாது, தோல் எடுத்துட்டு ஊற போடுங்க. ஒரு சில ஊர் பக்கம் ரெகுலராகவே இந்த மாதிரி தான் அரைக்கிறாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணப்ப ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால நான் வந்து அடிக்கடி இப்படி தான் அரைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி அரைக்கும் போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவும் வரும். அதே நேரத்தில் உளுந்தை வந்து கொஞ்சம் மிச்சப்படுத்த முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.